ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கையில் கிழிந்த நோட்டை வைத்துக்கொண்டு மாற்ற முடியாமல் சிரமப்படுகிறீர்களா? அதை எப்படி மாற்றலாம்? அதில் கண்டிஷன்கள் ஏதாவது இருக்கிறதா என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். திடீரென நம்மிடம் எப்படியோ கிழிந்த அல்லது பழைய ரூபாய் நோட்டுகள் வந்துவிட்டது என்றால் அதை எப்படி மாற்ற வேண்டும் என்பது பலருக்கும் தெரியாது. அதே போல வங்கிகளிலும் கூட இது போன்ற கிழிந்த அல்லது சேதமடைந்த நோட்டுகளை வாங்கிக் கொள்வார்களா என்ற கவலை பலருக்கும் இருக்கும். அது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். கிழிந்த நோட்டுகளை நாடு முழுக்க இருக்கும் வங்கிகள் அனைத்தும் வாங்கிக் கொள்ளும். இருப்பினும் நாம் எவ்வளவு தொகைக்கு இது போல ரூபாய் நோட்டுகளை மாற்றுகிறோம் என்பதை பொறுத்து விதிகள் மாறுபடும். அழுக்கான நோட்டுகள் என்பது வழக்கமான பயன்பாடு காரணமாக அழுக்காக்கி விட்டதை குறிக்கும். பொதுவாக ஒரு நோட்டு கிழிந்து போனால் நாம் பசையை வைத்து ஒட்டுவோம். அதையும் அழுக்கான நோட்டுகள் என்றே குறிப்பிடுவார்கள். அதே நேரம் செலோடேப்பை வைத்து இது போன்ற நோட்டுகளை ஒட்டுவதை தவிர்க்க வேண்டும். இதில் ரூபாய் நோட்டின் இரு பகுதிகளிலும் ஒரே நோட்டை சேர்ந்தவையாக இருக்க வேண்டும். மிஸ்ஸிங் பகுதிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த நோட்டுகளை வங்கி கவுண்டர்களில் கொடுத்து ரொக்கமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் பெரும்பாலான வங்கிகளில் நமது கையில் ரொக்கமாக தரமாட்டார்கள். வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைத்து விடுவார்கள். அடுத்து சிதைந்த நோட்டுகள். ஒரு நோட்டு இரண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக இருந்தாலோ அல்லது அதன் ஒரு பகுதி மிஸ் ஆகி இருந்தாலோ அது சிதைந்த நோட்டுகள் என்று அழைக்கப்படும். இதையும் நாம் வங்கிகளில் கொடுத்து எளிமையாக மாற்றிக்கொள்ளலாம். சரி, ஒருவர் அதிகபட்சம் எத்தனை ரூபாய் மதிப்பில் ரூபாய் நோட்டுகளை மாற்றலாம்? ஒரு நாளைக்கு ஒருவர் கிழிந்த நிலையில் இருக்கும் 20 நோட்டுகளை மாற்ற முடியும். இருப்பினும் அதன் மொத்த மதிப்பு 5000 ரூபாய்க்கு குறைவாகவே இருக்க வேண்டும். இதை நாம் இலவசமாக வங்கி கவுண்டர்களிலேயே மாற்றிக்கொள்ளலாம். 5000 ரூபாய்க்கு மேல் என்றால் வங்கி ரசீதுகள் தேவை. மேலும் இதற்கு தனியாக சேவை கட்டணங்களும் வசூலிக்கப்படும். அதே நேரம் மாற்ற வேண்டிய தொகை ரூபாய் 50,000க்கும் மேல் என்றால் நீங்கள் உங்கள் அடையாள சான்றிதழ்களையும் கூட சமர்ப்பிக்க நேரிடலாம். கிழிந்த நோட்டுகளில் கடைசியாக ஒரு வகை இருக்கிறது. அவைதான் மிக மிக மோசமான நிலையில் இருக்கும் நோட்டுகள். எரிந்த, கருகிய அல்லது மிகவும் கசங்கிய நிலையில் இருக்கும் நோட்டுகள் இந்த ரகத்தில் தான் வரும். இதுபோல இருக்கும் நோட்டுகளை பொதுவாக வங்கிகள் ஏற்றுக்கொள்ளாது. இந்த நோட்டுகளை நீங்கள் நேரடியாக ரிசர்வ் வங்கியில் தான் மாற்ற முடியும். ரிசர்வ் வங்கியிடம் இந்த நோட்டுகளை சமர்ப்பித்தால் அவர்கள் ஆய்வு செய்து இந்த நோட்டுகளை மாற்றித் தருவார்கள். குறைவான நோட்டுகள் என்றால் ரிசர்வ் வங்கியின் நான் செஸ்ட் கிளைகளில் கூட மாற்றிக்கொள்ளலாம். 5 அல்லது அதற்கு குறைவான சிதைவடைந்த நோட்டுகளை மாற்றுகிறீர்கள் என்றால் அதை நேரடியாக ரிசர்வ் வங்கி கவுண்டரிலேயே மாற்றிக்கொள்ளலாம். அதே நேரம் அந்த ரூபாய் நோட்டுகளை மாற்றித் தருவது குறித்து அவர்கள் இறுதி முடிவை எடுக்க முடியாத அளவுக்கு ரூபாய் நோட்டுகள் சிதைவடைந்திருந்தால் அவை அடுத்த கட்டமாக ரிசர்வ் வங்கியின் செஸ்ட் கிளைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு பணம் எப்போது கிடைக்கும் என்பது குறித்து ரசீதும் வழங்கப்படும். பொதுவாக 30 நாட்களில் உங்களுக்கு பணம் வந்துவிடும். உங்கள் வங்கி கணக்கில் அந்த தொகை நேரடியாக செலுத்தப்படும். 5க்கும் மேற்பட்ட நோட்டுகள் அவற்றின் மதிப்பு ரூபாய் 5000 வரை இருந்தால் அதை நீங்கள் ரிசர்வ் வங்கியின் செஸ்ட் கிளைகளில் மாற்ற முடியுமே மட்டுமே மாற்ற முடியும். இந்த நோட்டுகளை நீங்கள் செஸ்ட் வங்கிகளுக்கு இன்சூர்டு போஸ்ட் மூலம் அனுப்பினால் போதும். அத்துடன் உங்கள் வங்கி கணக்கு விவரங்களையும் அனுப்ப வேண்டும். அதை ஆய்வு செய்து நேரடியாக உங்கள் வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தப்படும். இதற்கு நீங்கள் நேரடியாக வங்கி கிளைக்கு செல்ல தேவையில்லை. அதே நேரம் 5000 ரூபாய்க்கு மேலான தொகையை மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் நேரடியாக ரிசர்வ் வங்கியின் செஸ்ட் கிளைக்கு செல்ல வேண்டும். உங்களிடம் சில விவரங்களை வங்கி கேட்கலாம். நீங்கள் சமர்ப்பித்த நோட்டுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் 30 நாட்களில் உங்கள் வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தப்படும்.